ஹை காய்ஸ், இன்றைய தினம் ரொம்பவே வந்து முக்கியமான நாளுங்க. அப்படி என்ன முக்கியமான நாள்? நாங்கள் கேலண்டர்லாம் பார்த்தோமேன்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியாட்டினா நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் மதுரைக்காரராக இருந்தால் கண்டிப்பாக இந்த நாள் நன்னாள் வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிக்சர்லாம் நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நம் மதுரையை ஆளும் மீனாட்சி அம்மன் தாயாருக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் இன்னைக்கு தாங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க கண்ணுக்கு தெரியாத தேவாதி தேவர்களும் மக்கள் கூட்டமும் அலைமோத திருக்கல்யாணம் இனிதே நடைபெற்று முடிந்தது. நெல்லு குத்த இடம் இருக்காதுங்க. இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க தாயாரை ஒரு முறை பார்க்க மாட்டோமா, தாயாரோட பார்வை நம் மீது ஒரு முறை விழுந்து விடாதா என்று மக்கள் கூட்டம் ஆவலாக அந்த பூமாலை சூட்டியிருக்கும் தாயாரையும் நம் சுந்தரேஸ்வரரையும் பார்த்து வணங்கியபடியே திருக்கல்யாணம் இன்றைய நன்னாளில் இனிதாக நடைபெற்று முடிந்தது. தாயாரின் திருக்கல்யாணத்திற்கு வந்தவர்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவர்களின் திருக்கல்யாணத்தையும் பார்த்துவிட்டு வாய்க்கு ருசியார தெருவெங்கும் வீதி எங்கும் அன்னதானம் சூழ்ந்திருக்க மக்கள் வெள்ளம் அலைமோதிக்கொண்டே அனைத்தையும் பார்த்து ருசித்து வான வேடிக்கையும் பார்த்து ரசித்தபடியே சென்றார்கள். இந்த திருக்கல்யாணம் மட்டும் இல்லைங்க, வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதியும் நம் மதுரையில் ஆற்றில் அழகர் இறங்கப் போகிறார். ஆகையால் அன்றும் மதுரையில் மிகப்பெரிய திருவிழா கோலம் சூழ்ந்திருக்கும். இன்றைய நன்னாளில் சுமங்கலி பெண்கள் அவரவர் வீட்டினில் உள்ள பூஜை அறையில் கிழக்கு பார்த்து அமர்ந்து கொண்டு தங்களது தாலி கயிற்றையும் புதுப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இன்றைய நன்னாளில் மீனாட்சி தாயாரை மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களின் திருமண திருமணமான இந்த நன்னாளில் நம் வேண்டுதல்கள் அனைத்துமே பலிக்கும். என்னம்மா சொல்கிற, இந்த திருக்கல்யாணத்தில் நம்ம வேண்டுனா எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. ஏங்க, ஒரு ஃபேக்ட் இருக்கு. நீங்களே சந்தோஷமாக இருந்தால் யாராவது ஒரு உதவின்னு வந்து கேட்குறப்போ அள்ளி அள்ளி கொடுக்க மாட்டேங்க. அப்படி இருக்க நம்மளோட மீனாட்சி அம்மனுக்கு திருமணமான இந்த நன்னாளில் நீங்கள் என்ன மனசார கேட்குறீங்களோ அது வந்து நடக்க தானே போகும். ஸோ நீங்களும் வந்து மனதார அவர்களை இருந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் வந்து நினச்சி, அம்மா தாயே அடுத்த வருஷம் வந்து திருக்கல்யாணத்தில் நானும் கலந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல விஷயம் செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக் கொண்டால் இந்த நன்னாளில் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். ஆகையால் இன்னும் பல தகவல்களை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.